பத்திரிகை நண்பர்களுக்கும் காவல்துறை நண்பர்களுக்கும் அதிகாரிகளுக்கும் காலை வணக்கத்தை பத்து மாமன்ற உறுப்பினர் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம். கடந்த மேயர் தேர்தலின் போது ஏற்பட்ட சிறு மன வருத்தத்தினால் எங்கள் பகுதியை சார்ந்த மாமன்ற உறுப்பினர்கள், திராவிட முன்னேற்ற கழகத்தால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பத்து மாமன்ற உறுப்பினர்களுக்கும் எந்த விதமான அடிப்படை வசதிகளும் நிதியும் கொடுக்கல, நீதியும் கிடைக்கல. நாங்கள் மிகவும் வேதனையில் உள்ளோம். இதை பலமுறை சம்பந்தப்பட்ட துறை அமைச்சரிடமும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடமும் சம்பந்தப்பட்ட மேயரிடமும் பலமுறை தெரிவிக்கப்பட்டும் எங்களுக்கு இதுவரைக்கும் நல்ல தீர்வு கிடைக்கவில்லை. நாங்கள் மிகவும் மன வேதனையில் மன உளைச்சலில் ஆளாகியுள்ளோம். எங்களுக்கு எங்களுடைய கோரிக்கையை தலைமைக்கு தெரியப்படுத்தும் விதமாக அடையாள உண்ணாவிரதமாக முப்பத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று மாநகராட்சிக்குட்பட்ட காந்தி சிலை அருகில் அடையாள உண்ணாவிரதம் இருப்பதாக முடிவு செய்துள்ளோம். அதற்கு பர்மிஷன் வாங்குறதுக்காக ஆஃபீஸ்க்கு வந்திருக்கோம். பர்மிஷன் லெட்டர் கொடுத்துட்டோம். கமிஷனர்கிட்ட ஒன்றும் போலீஸ் ஸ்டேஷனில் ஒன்றும் கொடுத்துருக்கோம். அன்றைய தினம் எங்களுக்கு நல்ல பதில் கிடைக்கவில்லை எனில் எங்களுடைய அடையாள அட்டைகள் அனைத்தும் அரசாங்கத்திடம் ஒப்படைத்துவிட்டு எங்களுடைய ராஜினாமா செய்வதை தவிர எங்களுக்கு வேறு வழி இல்லை. மக்களுக்கு நல்லது செய்வதற்காகவே திராவிட முன்னேற்றக் கழகம் தலைவர் பெரும்பாடுபட்டு கொண்டு இருக்கிறார். அவருடைய தலைமைக்குள் இயங்கும் எங்களுக்கு நல்லது செய்யவில்லை என்பதற்காக நாங்கள் வேறு வழி இல்லாமல் ராஜினாமா செய்வதை வேதனையோடு செய்வதாக நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.